குருவே சரணம், குருவே போற்றி, கந்த குருவே சரணம், சேவல் கொடி வேலவன் துணை. இன்றைய நாம் பேசவிருக்கும் தலைப்பு திசா புத்தியா கோச்சாரமா? இப்படி ஒரு தலைப்பு. இந்த ரெண்டு தலைப்புக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா நண்பர்களே? பொதுவாக நம்மிடம் ஜாதகம் பார்க்கும் வரும் நபர்கள் என்ன கேள்வியோடு வராங்கன்னா, ஒன்று வருமான பிரச்சனை, அடுத்தது திருமணம் ஆகலை, அல்லது மெயினாக கடன் பிரச்சனை, அடுத்து நோய் பிரச்சனை, அப்புறம் குழந்தை இல்லைன்னு பிரச்சனை, அம்மா அப்பாவுக்கு கண்டமா அல்லது மருத்துவ செலவா, இந்த மாதிரி மெயினான பிரச்சனைகள் இதில் தான் வராங்க. இதுக்கும் திசா புத்திக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? நிச்சயமாக அவங்க கேட்ட கேள்விக்கும் திசா புத்திக்கும் மிக ஒரு அற்புதமான ஒரு கோர்வையான நிகழ்ச்சிகள் இருக்கிறது. இப்போ பொதுவாக கல்யாணம் ஆகலை அப்படின்னு வந்தால் அதுக்கு 7ஆம் அதிபதி புத்தி, அந்த மாதிரி அது 3 7 11 அப்படிங்கிற ஒரு காம்பினேஷனில் ஒரு திசா புத்தி போகும், அதில் திருமணமாகும். சரி, இது ஒரு இதில் சுய ஜாதகத்தில் பார்த்து நம்ம சொல்கிறோம். பொதுவாக வருமான பிரச்சனைன்னு வருது. ஏங்க பாதகாதிபதி புத்தி நடக்குது, 6ஆம் அதிபதி திசை நடக்குது, என்ன பண்ணுறது? திசா புத்திகள் என்ன வேணாலும் சொல்லட்டுமே, இப்போ திசை மட்டும்தான் ஒரு நிமிஷம் சனி திசை நடக்குது உதாரணமாக சொல்கிறோம். இப்போ மேச லக்னம்னு வச்சுக்கலாம். பொதுவான வார்த்தைகள் தானே, பொதுவான வார்த்தைகளால் என்ன வந்துட போகுது? மனுஷ வாழ்க்கையில் கஷ்டமே இருக்கக்கூடாதுன்னா கஷ்டமும் நஷ்டமும் சோகமும் துக்கமும் மனித வாழ்வில் வரக்கூடியது தானே. சந்தோஷமாக எல்லாம் எனி டைம் 24 மணி நேரம் ஒரு மனுஷன் இருந்துகிட்ருக்காங்களா? திசா புத்தி தான் அதற்கு ஒத்துழைப்பு தருதா? அப்படி தராது தானே. அப்படி கஷ்டம் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும்னா ஜாதகத்தில் 6 8 12 பாதகம் இதெல்லாம் இல்லாமல் இருந்துட்டால் பிரச்சனையே இல்லை. மனுஷ வாழ்க்கை சூப்பராக இருக்கும். ஏன்னா இருக்குதே, முன்னோர்கள் வச்சுருக்காங்க, இறைவனும் அப்படி தானே படைச்சிருக்கான். இப்போ ஜாதகத்திலே என்ன சொல்லுதுன்னா 6 8 6ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி, பாதகாதிபதி, மாரகாதிபதி இதெல்லாம் திசை இருக்கத்தானே செய்யும். அதே மாதிரி தானே மனுஷ வாழ்க்கை எல்லாமே இருக்கும். அதை எப்படி கடந்து போகலாம், அதை எப்படி ஈஸியாக வெல்லலாம்? ரொம்ப பெருசாக கஷ்டமெல்லாம் இல்லை. இப்போ பொதுவாக வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு லக்கணத்தை எடுத்து பேசுவோமே, பொதுவாக மேச லக்கணம்னு வச்சுக்குவோம். இன்றைய தலைப்பு மேச லக்கணம்னே வச்சுக்கலாம். இப்போ மேச லக்கணம்னா ஃபஸ்ட்டு வந்து மேச லக்கணத்துக்கு பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான். இப்போ சனி பகவான் வந்து எங்கே இருக்கிறாரு, என்ன பண்ணுறாரு, அந்த திசைநாதன் எந்த ரூபத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு, அதெல்லாம் ரெண்டாவது. அதெல்லாம் அவங்கவுங்க சுயஜாதத்தில் பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயந்தான். அதெல்லாம் பொதுவாக இதில் சொல்ல முடியாது. அது ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்ல. ஆனால் பொதுவாக சனி திசை பாதகாதிபதி திசை.
மேச லக்கணத்துக்கு பாதகாதிபதி என்ன செய்வார்? ஏங்க மேச லக்கணத்துக்கு சனி திசை வந்ததுலேருந்தே பாதகம் நடந்துக்கிட்டே இருக்குமா? கிடையாது தானே. அவரே 10ஆம் அதிபதி, அப்போ ஏன் அவர் தொழில் அமைச்சு கொடுக்க மாட்டார்? மேச லக்கணத்துக்கு 10 11 கூடிய சனி பகவான் பாதகாதிபதி. நான் சொல்கிற ரூல் என்னென்னா, அவங்க ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்கிறாரு, அவர் என்ன செய்ய போகிறாரு, எப்படி வருமானத்தை தருவாரா தரமாட்டாரா, அந்த சமயத்தில் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கிடைக்குமா கிடைக்காதா, இதெல்லாம் அவங்க சுய ஜாதகத்தில் என்ன இருக்குதோ அதனோட ஒரு கருத்து தான். ஆனால் இது ஒரு பொதுவான கருத்து, இதுவும் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. பொதுவாக மேச லக்கணத்திற்கு 10 11 பாதகாதிபதி. இந்த பாதகாதிபதி எங்கே இருக்கிறாரு, என்ன பண்ணுறாருங்களா ரெண்டாவது. ஆனால் பாதகாதிபதி சனி திசை முழுக்க பாதகம் செய்யுமா அப்படின்னா இல்லை. அவருக்கு 2 ஆதிபத்தியம் இருக்குல்ல, 10ஆம் அதிபதி இருக்குது, 11ஆம் அதிபதி இருக்குது. அப்போ 10ஆம் அதிபதி தொழில் அமைச்சு கொடுத்து தான் ஆகணும், அப்புறம் 11ஆம் அதிபதி வேலை செய்யணும். இப்போ தான் இங்கே கேள்வி, அப்போ சனி திசை முழுக்க பாதகம் செய்யுமா, தொழிலில் பாதகம் ஏற்படுமா அப்படின்னு பார்த்தா சனி திசை ஆரம்பத்தில் தொழில் நல்லாயிருக்கும், அப்புறம் போக போக தொழிலில் பெரிய முதலீடு போட்டால் ஏமாற்றம் அடையின்னு ஒரு ஜோதிட விதி இருக்குது. ஆனால் பொதுவாக ஒரு சுய ஜாதகத்தில் சனி பகவான் எந்த இடத்துல இருக்கிறாரு, அப்போ முதல் வீட்டு பலனை செய்யுமா இரண்டாவது வீட்டு பலனை செய்யுமாங்கிறது ஒரு ஆய்வு இருக்குது ஆய சுய ஜாதகத்தில். சரி, இப்போ சனி திசை முழுக்க செய்யுமா, ஆனால் தொழில் நல்லாயிருக்கும், பாதகம், அப்போ ரெண்டையுமே பிரித்து வேலை செஞ்சுங்க. சனி திசையில் பாதிப்பு இருக்கும் பாதிப்பு இருக்கும், அப்போ எந்த பாதி எப்படி இருக்கும் அப்படின்னு ஜோதிடம் தெரிஞ்சுக்கணும் தானே. இப்போ அவங்க திசா புத்தியில் முதல்ல பாதகாதிபதி வேலைக்கு தான் செய்யணும். ஒரு உதாரணமாக சொல்கிறேன், மேசலக்கணத்திற்கு சனி திசை முதன் முதலாக திசை தொடங்கும் போது பாதகாதிபதி வேலையைத்தான் செய்யும் என்று ரூல் இருக்குது. அதெல்லாம் ஜோதிடத்தில் ரூல் இருக்குது, இல்லைன்னா மறுக்கல. இப்போ பாதகாதிபதி வேலைக்கு தான் செய்யுது அப்படின்னா அப்போ முதல்ல செய்தா பின்னாடி செய்தால் நம்ம மக்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு ஒரு தொழில் தொடங்குறதுக்கு முன்னாடி இருக்குதா பின்னாடி இருக்குதான்னு பார்க்கணும். சரி, அப்போ சனி திசை முழுக்க பாதகத்தை செஞ்சிருமா அப்படின்னா, இப்போ பொதுவாக சனி திசைக்கு லக்கணத்துலேருந்து வருவான், செவ்வாய் திசை வருது, சனி திசை செவ்வாய் புத்தி, இதில் பிரச்சனை தரும். அதில் எந்த மாதிரி பிரச்சனை தரும், அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா இல்லையா? கண்டிப்பாக அவங்க சுயஜாதத்தில் இருக்குது, இல்லாமையெல்லாம் போகாது. அந்த சமயத்தில் நாம் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அடுத்து சுக்கிர புத்தி வரும். அதாவது லைனாக வர்றது வேறு, நான் பொதுவாக காமனாக அப்படி போயிட்டுருக்கேன், அந்த பேசிக் வச்சு கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் லைனாக அது வேற ஒரு ஃபண்டமெண்டலில் வரும், வேற ஒரு வாய்ப்பாடு முறையில் அது வரும். சுக்கிர புத்தி வருதுன்னு வச்சுக்கோங்க, அது எப்படி இருக்கும்? அது சுக்கிரன் சனி திசை சுக்கிர புத்தி கொஞ்சம் பிரச்சனை தரக்கூடிய புத்தி தான். சரி, இந்த ரெண்டில் நம்ம என்னென்ன செய்யலாம் என்னென்ன செய்யக்கூடாதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டால் எதுக்கு பிரச்சனை வருதுன்னு கேட்குறேன். அதற்குண்டான வழிபாடு முறையும் அதற்குண்ட தெய்வ அனுகூல முறையும் பண்ணிக்கிட்டால் நல்லா தானே இருக்கும். இப்போ சனி திசைக்கு பாக்யாதிபதி சனி திசைக்கு சுக்கிரன் தான் சனிக்கு சுக்கிரன் தான் பாக்கியஸ்தானமாக வருது. அப்போ அந்த திசையிலையும் பிரச்சனை வருமானா பிரச்சனை வரத்தான் செய்யும். அந்த சமயத்தில் நம்ம என்ன செஞ்சால் எந்த மாதிரி பிரச்சனை வரும், எந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் தவிர்த்துக்கலாம் அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதற்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் இருக்கா அப்படின்னா, சொல்யூஷன் என்ன? ஒன்றா எந்த கோயிலுக்கு போகலாம், இல்லை அதை ஒரு பரிகாரமாக பண்ணலாம். மக்களே, பரிகாரம்னா எடுத்தவுடனே போய் வாழை மரத்தில் தாலி கட்டி வெட்டுறது, அப்புறம் பெரிய ராகு கேது பூஜை பண்ணுறது, இதெல்லாம் கிடையாது. நம்ம பரிகாரம் வேறு வேறு மாதிரி இருக்கும். நடைமுறை பரிகாரம், ஒரு விஷயத்தை ஒரு வேலையை சிம்பிளாக செஞ்சுக்கிட்டு இருக்கணும் இப்படின்னு ஒரு விதி. இப்போ சனி திசைக்கு ஓகே இப்படி வந்துடுது. அந்த மாதிரி ஒவ்வொரு திசைக்கும் புத்திக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ சனி திசை 10ஆம் அதிபதினா சூரிய திசை வந்துருச்சுன்னா அது 5ஆம் அதிபதி புத்தி. அப்போ 10ஆம் அதிபதியும் புத்தியும் 5ஆம் அதிபதி திசையும் நடக்குது. இது நன்மை செய்யக்கூடியது. அதாவது அவங்க சுயஜாதகத்தில் என்ன இருக்குதோ அதுதான் கரெக்டு. அப்போ குரு புத்தி வந்துருச்சு, பாதகாதிபதி புத்தி, பாதகாதிபதி திசை, பாக்யாதிபதி புத்தி. இதில் ஏதாவது நடக்குமா? இதில் நன்மை நடக்கும். இதெல்லாம் பொதுவான வார்த்தை தான். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, என்ன வேணாலும் நடந்துட்டு போகுது, சனி திசை நடக்குது, ஏன் சனி பகவானை போய் கும்பிட்டா நல்லது நடக்காதா? அது என்ன வேணாலும் இருந்துட்டு போகுதுங்க. சனி பகவான் தானே திசை நடத்துகிறாரு, அவரை போய் கும்பிட்டு அப்பா கஷ்டமாக இருக்குது, சனிக்கிழமை சனிக்கிழமை போய் பக்கத்தில் இருக்கிற சிவன் திருநள்ளாறு தான் போகணும்னு, திருக்கொள்ளிக்காடு, திருநள்ளாறு, கொச்சனூர் தான் போகணும்னு எதாவது இருக்குதா? இல்லாதப்பட்டவங்க போயிட முடியுமா? போக முடியாது தானே. இப்போ என்ன பண்ணணும்? சனி திசை வந்துருச்சு, பொதுவாக சனிக்கிழமை போய் சனீஸ்வரன் கோயிலுக்கு போய் நல்லெண்ணெய் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு வரலாமே, சிம்பிள். அது 10 11ஆம் அதிபதி பாதகாதிபதி. அப்போ பெரிய முதலீடு போட்டு தொழில் தொடங்காமல் இருக்கலாம், அதுவும் அப்படி பண்ணிக்கலாம்ல. பாதகாதிபதி 11ஆம் அதிபதிங்கிறங்காட்டி இந்த மூட்டு சார்ந்த பிரச்சனையை தரும். இதெல்லாம் தரத்தான் செய்யும். ஆனால் அது 11ஆம் அதிபதி லாபாதிபதி, லாபத்தையும் கொடுத்து தானே தீரணும். அப்போ ஒரு ஜோதிடத்தில் எந்த கண்ணோட்டத்தில் ஜோதிடத்தை அணுகிறது, எந்த டைமில் தான் இந்த பிரச்சனை நடக்கும்? சனி திசை முழுக்க பாதகம் தரும்னா கட்டாயம் தராது, அதுக்கு உண்டான நேரங்காலம். ஏங்க இறைவனே வச்சுருக்காங்க. அதை சரி, நீங்கள் உங்கள் எல்லாத்தோட பாயிண்ட் ஆஃப் வியூலையும் வச்சுக்கலாம். சனி திசை முழுக்க தான் பிரச்சனை தருது, அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாதுன்னா அப்போ கோச்சாரம் எதுக்கு இடையில கொடுத்துருக்கான் இறைவன்? வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டான், இடையில குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சியில் எதுக்கு வருது? ரொம்ப கஷ்டப்படுறவனுக்கு கொஞ்சம் அந்த நேரத்தில் சொல்யூஷன் தந்து ஒரு மாறுதலை தரணும். அதுக்கு தான் கோச்சாரம். கஷ்டம்னா திசா புத்தி தான் கஷ்டத்தை கொடுக்கும் இல்லை, கோச்சாரம் நன்மையும் செய்யுது. அப்போ எந்த டைமில் நம்மளுக்கு அந்த சொல்யூஷன் கிடைக்குது, அதுக்கு ஒரு மாற்று வழி கிடைக்குது அப்படின்லாம் ஜாதகத்தில் இருக்குது தானே. இதெல்லாம் பார்த்தா நிறைய தெரிஞ்சுக்கலாம். இப்போ சனி திசை ஒருத்தனுக்கு நல்லதே செஞ்சிட்ருக்குன்னா, அவன் தப்பு பண்ணுறவனாக இருந்தால் நல்லதே செஞ்சிட்ருக்குன்னா கோச்சாரம் வந்து சிறு பிரச்சனை தரும். அந்த நேரத்தில் அவன் அதை விட்டுறணும், தெரிஞ்சுக்கணும்.
எனக்கு சனி திசை நல்லா இருக்குது அப்படின்னா கோச்சாரத்தில் ஏதாவது பிரச்சனை தருமா? நான் பொதுவாக ஒவ்வொரு லக்கணத்திற்கும் சொல்லலை, மேச லக்கணத்துக்கு சனி திசையை சொல்கிறேன், அவ்வளோதான். ஆனால் ஒவ்வொரு லக்கணத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறுபடும்ல. அப்போ என்ன அர்த்தம்? திசை ஒரு விஷயத்தை செய்துன்னா அது அந்த லக்கணத்திற்கு எத்தனாம் பாவாதிபதினு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பாவத்துக்கு உண்டான எளிய முறை பரிகாரமும் அதற்கு வழிபாடும் செஞ்சுக்கணும். ரெண்டாவது, திசையில் முழுக்க அந்த எந்த வேலையும் செஞ்சிட போகிறதில்ல. புத்திநாதன் இருக்கார், அப்போ பர்டிகுலராக எந்த புத்தியில் பிரச்சனை வரப்போகுது அதை தெரிஞ்சுக்கலாம். அப்போ அந்த சொல்யூஷன் கோச்சாரத்தில் இப்போ நடந்துட்டு இருக்கிற பிரச்சனைக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா, எந்த காலகட்டத்து வரைக்கும் அந்த பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிறத அந்த கோச்சாரம் உணர்த்தும். அப்போ திசையும் புத்தியும் கோச்சாரமும் மூணும் ஒரு விஷயத்தை கட்டாயம் செய்யுதுன்னா நன்மையோ தீமையோ ரெண்டும் நடக்கத்தான் செய்யும். தீமையும் நடக்கத்தான் செய்யும், நன்மையும் நடக்கத்தான் செய்யும். நன்மையை நம்ம வச்சுக்கிறோம், தீமைக்கு எளிய முறை பரிகாரமாக செஞ்சு நம் வாழ்க்கையில் நிறைய மாறுதலை சந்திச்சுக்கலாம். இதேபோல் மீண்டும் புதிய புதிய தகவலுடன் சேவல் கொடி வேலவன். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். நிறைய நிறைய நல்லா தகவல் தரலான் இருக்கோம். அனைத்தும் பயனுள்ள தகவலாக இருக்கும், உண்மையான தகவலாக இருக்கும். சும்மா அது இதுன்னு யூடியூப் விளம்பரத்துக்காக எதையோ சொல்லி விளம்பரம் வந்தால் போதும் அப்படின்னு எதையோ சொல்லி நம்ம கொண்டு போக போகிறதில்ல. ஒரு நேர்மையான தகவல் மக்களுக்கு எளிமையாக ஜோதிடத்தை கொண்டு போகலாமே. சிம்பிளாக அவங்க ஜோதிடம் பார்க்குறாங்க பார்க்கல அதெல்லாம் ரெண்டாவது. சிம்பிளாக ஏதாவது சொல்லி அவங்கள காப்பாற்றுறதுக்கு ஏதாவது ஜோதிடத்தில் இருக்கிற பயத்தை போக்கலாம் அப்படின்னு ஒரு சிறிய முயற்சி தான். இதில் உங்களோட ஆதரவு முழுக்க தேவை. நன்றி. தாழ்மையுடன் என்றென்றும் சேவல் கொடி வேலவன்.